உடல் உஷ்ணம் காரணமாக வாய் புண், மவுத் அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு நாக்குலயோ இல்ல ஓரல் கேவிட்டி ஃபுல்லாவே உங்களுக்கு பெயின் இருக்கும். வாயை திறக்க முடியாத அளவுக்கு எரிச்சல், காந்தல் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி மவுத் அல்சர் இருந்ததுன்னா முக்கியமான காரணம் உடல் உஷ்ணம். அடுத்தது உங்களுக்கு விட்டமின் டிஃபிஷியன்சி இருந்தாலும் என்ன ஆகும்னா மவுத் அல்சர் வர்றதுக்கு காரணமா இருக்கு. ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? உங்க உடல்ல அசிடிட்டி அப்படின்ற பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மவுத் அல்சர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இதை தாண்டி நிறைய நான்வெஜ் இல்ல ஸ்பைசி ஃபுட்ஸ், காரமா புளிப்பான உணவுகள், அதுவும் நேரம் கடந்து நிறைய உணவுகளை நீங்க சாப்பிட்டீங்கனாலும் மவுத் அல்சர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா குங்குளிய வெண்ணெய் அப்படின்னு சொன்ன மருந்து. இந்த குங்குளிய வெண்ணெயை டெய்லி காலையில, இது வந்து பட்டர் மாதிரி தாங்க இருக்கும். காலையில ஒரு ஹாஃப் டீஸ்பூன் டெய்லி நம்ம எம்டி ஸ்டொமக்ல சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அதே மாதிரி நம்மளோட ஸ்பெஷல் மெடிசன் அப்படின்னு சொல்றது அமிர்த சஞ்சீவி சூர்ணம். இந்த அமிர்த சஞ்சீவி சூர்ணம் உடல் உஷ்ணத்தை குறைக்கும். அதே மாதிரி வயிற்றுல ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்கு, அசிடிட்டி இருக்கு, கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கு, ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாத்துக்குமே இந்த அமிர்த சஞ்சீவி சூர்ணம் ரொம்ப சிறந்த மெடிசனா இருக்கு. ஸோ இதை வந்து ஒரு அரை ஸ்பூன் பாலில் வந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை பயன்படுத்தினாலும் வயிற்று புண்கள், வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் குணமாகும். நம்புங்க, நலம் பெறுது. நன்றி.